கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லை இல்லை இதுக்கு வந்து நிறைய காலமாக காலங்காலமாக காரணம் சொல்லுங்கிறாங்க. சாம்பலாக போயிட போகிறோம், பெண்மையோடு இருக்கிறோம், ரத்தம் சிவப்புக்கானது, சாம்பல் வெள்ளையாயிடுச்சு, சந்தனம் ரெண்டும் இல்லை வாசனைக்கானது, இந்த மாதிரிலாம் காரணம்லாம் நிறைய பேர் சொல்லினுக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எதை வேணால் வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் விபூதி சந்தனம் குங்கெல்லாம் வைக்கிறத விட ஸ்டிக்கர் போட்டு இல்லை டிசைன் டிசைனாக வந்துச்சு நிறையா. நீங்கள் மாடர்னாக மாறல, இன்னும் மாடர்னாக மாற்றிங்கன்னா என்னெல்லாம் இருக்குது? இந்த நெத்தி பிள்ளை நெத்தி சுட்டியெல்லாம் இருக்குது, தனியாக எடுத்து ஒட்டிக்கிற மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய வந்துச்சு. இப்போது நம்ம அப்டேட் ஆக மாட்டேன்றோம். அந்த காலத்தில் ஏதோ காரணம் சொல்லி சா சாம்பல் வச்சுன்னா ஒரு நான் அப்படியே நினைப்போட இருக்கிறேன், சாம்பல் வச்சுருந்தேன். நெத்தி ஒரு விசேஷமான இடம், புருவ மத்தி அங்கே வந்து மூன்றாவது கண் விழிப்படைஞ்சு ஒரு உணர்வு வர்ற இடம். ஒரு காலம் அதை இதை வச்சு உணர்வு வந்துருமான்னு பார்த்துக்கிறாங்க. இல்லை உணர்வு வந்தவங்க கொண்டாடின இடம், இந்த இடத்துல எனக்கு ஒன்று ஆகுதுன்ட்டு கொண்டாடின இடம். இப்போது உணர்வெல்லாம் வர வைக்கிறது கிடையாது, எல்லாம் ஈஸின்னு தெரியுது. பர்பஸ் என்னவோ அது நடக்கிறது இல்லை. தாலி கட்டிக்கிறது பொண்டாட்டி வச்சுக்கிறதெல்லாம் எதுக்கு நினைக்கிறீங்க? உடல் இன்பம் தூக்கி புள்ள பெற்றுக்கிறதுக்கு இல்லை உடல் இன்பம் தூக்கிறதுக்கு? இப்போ எல்லா வேலையும் செஞ்சுக்கிறான், உடல் இன்பம் தூக்கலன்னா என்ன பிரயோஜனம்? அப்போது மூன்றாவது கண் விழிப்பு வர வரக்கூடிய இடம் அதுன்னு புரிய வைக்கிறதுக்கு தான் எல்லா சடங்கும் சம்பிரதாயமும். ஆனால் மூன்றாவது கண் விழிப்பே வரலன்னா சும்மா பொட்டு வச்சு. ரெண்டாவது இப்போ நான் பொட்டு வச்சுக்கல, நான் அவர் அவர் பொட்டு கூட வைக்க மாட்டார், நாங்களாம் பட்டை அடிப்போம். இதெல்லாம் ஒருத்தர் சொல்லி சொன்னாங்க, காலையில் எழுந்து நாங்கள் குளிச்சுட்டு பட்டை அடிச்சுட்டு தான் வெளியே வருவோம், சந்தனம் விபூதி இதெல்லாம் நீரில்லா நெற்றி பாழ் புரியுதா அப்படின்ட்டு. அதுக்குங்களாம் அர்த்தம் வேறு. நீங்கள் அதுக்கான மீனிங்கெல்லாம் தேட வேணாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணுங்கள், வச்சுங்க. அதனால் ஒன்றும் ஆபத்து இல்லை. நீங்கள் திருநீர் வச்சுக்கிறதுனால ஒன்றும் பக்திமான ஆக முடியாது. காவி காவி கடை கட்டினவங்களாம் சாமியார் ஆகிடுவானா என்ன? அம்மா இன்னொருத்தன் சொல்லுவான், பாவாடை கட்டின்னு பாவாடை சாமியார்னுவான். நான் சொல்லுது ஜெட்டி போட்டு நாளைக்கு ஜெட்டி சாமியார். அந்த ஜெட்டியில் கூட நிறைய பிராண்டட் இருக்குது. எந்த பிராண்டோ அல்மா டான்டாக்ஸ் சாமியார், வேனஸ் சாமியார், இந்த மாதிரி பிராண்ட் இல்லாதனாக்கா பிராண்ட் இல்லாத சாமியார்னுவாங்க. பிராண்டிங் ஆகாத சாமியார்னு ஒன்று ஆகிடுவாங்க. அதெல்லாம் வேணாம். சும்மா திருநீர் வச்சுக்கிறதோ குங்கு வச்சுக்கிறதெல்லாம் சும்மா தமாஸ். இதுங்களுக்கெல்லாம் மீனிங்கெல்லாம் இல்லை. சண்டை போடுறது, வேஷ்டி கட்டுறது, வாழ்க்கையே ஒட்டுமொத்த வாழ்க்கையே நீங்கள் மீனிங் தேடாதீங்க. சந்தோஷமாக தான் எதை வேணால் செஞ்சுட்டு போங்க, அவ்வளோதான். தாலி கட்டிக்கலாமா, மோந்திரம் மாற்றிக்கலாமா? அம்மா தாலி கட்டுறதுக்கு ஒரு பாட்டு வரப்போய், நான் முதல் முடிச்சு ஊருக்கு, ரெண்டாவது முடிச்சு உறவுக்கு, மூணாவது முடிச்சு உனக்கு, அப்புறமா நாலாவது முடிச்சு யாருக்கு? மொத்தமாக கைட்டி வச்சுட்டு குளிச்சுன்னு போது என்ன பண்ண முடியும்? சும்மா தமாஸ்க்கு. கணவன் மனைவியுமா சந்தோஷமாக இருக்கணும். தாலி கட்டினா தானே பொண்டாட்டி, மோதிரம் மாற்றினா தானே பொண்டாட்டி. மனசால ரெண்டு பேரும் ஒத்து போனா போதும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.